உடல் எடையை கணக்கிடுவதற்கு சில முக்கியமான வழிகள் உள்ள. இதுல பொதுவாக பயன்படுத்தப்படும் மற்றும் ஆரோக்கிய நிலையை மதிப்பீடு செய்ய உதவும் ஒரு முக்கியமான முறை. BMI என்பது ஒருவர் உயரம் எடையும் அடிப்படையாக கொண்டு அவர்களின் உடல் பருமனை மதிப்பீடு செய்யும் ஒரு அளவீடு ஆகும். BMI கணக்கீடு சூத்திரம்: BMI சமம் உடல் எடை கிலோகிராமில் வகுத்தல் உயரம் மீட்டரில் வர்க்கம். உதாரணம், ஒருவரின் எடை 70 கிலோ, உயரம் 1.75 மீட்டர். BMI சமம் 22.9. BMI மதிப்பீட்டு அளவுகள்: 18.5க்கு குறைவு குறைவான எடை, 18.5 முதல் 24.9 சாதாரண எடை. உடல் கொழுப்பு சதவீதம் இது துல்லியமான அளவீடாக இருக்கலாம், ஆனா இதுக்கு பிரத்யேக கருவிகள் தேவைப்படும். எடை தரமான அடிப்படை வழிமுறைகள்: காலை காலியான வயிற்றில எடை எடுத்தல், வாரம் ஒரு முறை எடையை பதிவு செய்த. நீங்கள் உங்கள் உயரம் மற்றும் தற்போதைய எடை வழங்கினா நான் உங்கள் BMI கணக்கிட்டு தரலாம்.